ஸ்ரீ குருப்யோ நமக. bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று காஞ்சி மகா பெரியவாளின் அனுஷ நட்சத்திரத்தில் எல்லோராலும் எளிமையாக பாராயணம் செய்யக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் போக்கி அம்பாளின் கடாட்சத்தை அருளும் குரு பாதுகா பஞ்சகத்தினை பாராயணம் செய்வோம். கோட்டி சூரிய சமானாபாம் காஞ்சி நகர சந்திரிகாம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். கோட்டி சூரிய சமானாபாம் காஞ்சி நகர சந்திரிகாம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். சக்ருத் ஸ்மரண மாத்ரேண சர்வைஸ்வர்ய பிரதாயினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். சக்ருத் ஸ்மரண மாத்ரேண சர்வைஸ்வர்ய பிரதாயினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். சம்சார தாபஹரணீம் ஜன்ம துக்க விநாசினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். சம்சார தாபஹரணீம் ஜன்ம துக்க விநாசினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். வைராக்ய சாந்தி நிலையாம் வித்யா வினயவர்தினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். வைராக்ய சாந்தி நிலையாம் வித்யா வினயவர்தினீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். காஞ்சிபுர மகாக்ஷேத்ரே காருண்யாமிருத சாகரீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். காஞ்சிபுர மகாக்ஷேத்ரே காருண்யாமிருத சாகரீம் பஜாமி சததம் பக்தியா பரமாச்சாரிய பாதுகாம். பாதுகா பஞ்சகஸ்தோத்திரம் யக் பட்டேத் பக்திமான் நரஹ சர்வான் காமான் அவாப்னோதி முச்யதே சர்வ கில்பிஷாத். பாதுகா பஞ்சகஸ்தோத்திரம் யக் பட்டேத் பக்திமான் நரஹ சர்வான் காமான் அவாப்னோதி முச்யதே சர்வ கில்பிஷாத்.